இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை நகை வாங்குறாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து கோல்டு உங்களுக்கு வந்துருதா? கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் மேக்கிங் சார்ஜ் போயிருது, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போயிருது. நீங்கள் லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குனீங்கன்னா உங்களுடைய நகை கோல்டு ஒர்த்து வந்து எண்பத்தி ஏழாயிரமோ எண்பத்தெட்டாயிரம் மட்டும்தான்.
ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள அது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஆகும்.
ஆகும்.
இதை நம்பலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம்.
இல்லை, எல்லா வருஷமும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஏறும் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஐம்பது பர்சன்ட் இல்லை,
ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் சொல்றதுனால சொல்கிறேன். கோல்டோட ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன் நைன் பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை.
ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன்லாம் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. கோல்டு ஏறினதெல்லாம் ரொம்ப பொறுமையாக ரொம்ப வருஷம் ஏறிச்சு. நல்லா ஏற ஆரம்பிச்ச பிறகு கிடுகிடுன்னு தான் ஏறுது.
கோல்டை நீங்கள் விற்க போகும்போதும் டிஸ்கவுண்ட்ல தான் சார் எடுத்துக்கிறாங்க. எந்த தகை கடையில் சார் அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க?
வாங்கும் போதும் நட்டத்தில் வாங்குறீங்க, விற்கும் போது நட்டத்தில் விற்கிறீங்க, அப்புறம் எப்படி தங்கம் லாபம்? அவ்வளோதான்.
சார், இப்போ நான் ஒரு கிராம் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வாங்குறேன்னா அது நான் விற்கும் போது செவன்ட்டி தௌசண்ட் இருந்தால் அது எப்படி சார் எனக்கு நட்டம்?
செவன்ட்டி தௌசண்ட் ஆகணும்ல.
மற்ற வேற இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணோம்னா இந்த அளவுக்கு வரேன்னு சொல்ல முடியாது.
இது
ஆனால் இதில் வந்து நம்ம வந்து தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு நினச்சி விட்டுடலாம் நம்ம.